ஆகஸ்ட் பத்தொன்பது ஆண்டின் பொதுக்காலம் இருபதாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் இறை வாக்கினர் எஸ்ஏ கீழ் நூலிலிருந்து வாசகம் பிரிவு இருபத்தி நான்கு இறை சொற்றொடர்கள் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வரை ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது மானிடா உன் கண்களுக்கு இன்பம் தருவதை உன்னிடமிருந்து ஒரே நொடியில் எடுத்துவிடப் போகிறேன் ஆனால் நீ புலம்பவோ அளவோ கண்ணீர் சிந்தவோ கூடாது மெதுவாய் பெருமூச்சு விடு காய் புலம்பாதே உன் தலப்பாகையை கட்டிக்கொள் காலில் மிதியடியை அணிந்து கொள் உன் வாயை மூடிக்கொள்ளாதே இலவு கொண்டாடுவோரின் உணவை உண்ணாதே நான் மக்களிடம் காலையில் உரையாடினேன் மாலையில் என் மனைவி இறந்துவிட்டாள் மறுநாள் காலையில் ஆண்டவர் கட்டளையிட்டதைச் செய்தேன் அப்போது மக்கள் என்னிடம் நீர் செய்வதன் பொருள் என்னவென்று எங்களுக்குச் சொல்ல மாட்டீரோ என்று கேட்டனர் எனவே நான் அவர்களுக்குச் சொன்னது ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது இஸ்ரேல் வீட்டாருக்குச் சொல் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே உங்கள் வலிமையின் பெருமையும் கண்களின் இன்பமும் இதயத்தின் விருப்பமும் ஆகிய என் தூயகத்தை நான் தீட்டுப்படுத்துவேன் நீங்கள் விட்டுச் சென்ற பெண் மக்களும் வாளால் மடிவர் நான் செய்ததுபோல் நீங்களும் செய்வீர்கள் நீங்களும் உங்கள் வாயை மூடிக்கொள்ள மாட்டீர்கள் இளவு கொண்டாடுவோரின் உணவை உண்ணவும் மாட்டீர்கள் தலைப்பாகையை உங்கள் தலையில் வைத்திருப்பீர்கள் கால்களில் மிதியடிகள் இருக்கும் நீங்கள் புலம்பவோ அளவோ மாட்டீர்கள் ஆனால் உங்கள் குற்றப்பள்ளி குறித்து தளர்வுற்று உங்களிடையே புலம்பிக் கொள்வீர்கள் இவ்வாறு எஸ்ஐ உங்களுக்கு ஓர் அடையாளமாயிருப்பான் அவன் செய்ததுபோல் நீங்களும் செய்வீர்கள் இவை நடக்கையில் நானே தலைவராகிய ஆண்டவர் என அறிந்து கொள்வீர்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் நீ உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய் சட்டம் முப்பத்தி இரண்டு பதினெட்டு முதல் பத்தொன்பது இருபது மற்றும் இருபத்தி ஒன்று உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய் உன்னை உருவாக்கிய கடவுளை மறந்துவிட்டாய் தம் மைந்தரும் தம் மகளிரும் தமக்கு சினமூட்டியதை ஆண்டவர் கண்டு அவர்களை இகழ்ந்து ஒதுக்கினார் பல்லவி நீ உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய் அவர் உரைத்தார் எனது முகத்தை அவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வேன் அவர்களது முடிவு என்னவென்று நான் கவனித்துக் கொள்வேன் ஏனெனில் அவர்கள் கேடுகெட்ட தலைமுறையினர் நேர்மை அறவையாற்ற பிள்ளைகள் பல்லவி நீ உன்னை ஈஞ்ச பாறையை புறக்கணித்தாய் இல்லாத தெய்வத்தால் எனக்கு எரிச்சலூட்டினர் அவர்களின் சிலைகளால் எனக்கு சினமூட்டினர் ஒன்றுமில்லாத இனத்தால் அவர்களுக்கு எரிச்சலூட்டுவேன் மதிக்கெட்ட வேற்றினத்தால் அவர்களுக்குச் சினமூட்டுவேன் பல்லவி நீ உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய் நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு பத்தொன்பது பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரையிலான இறைவார்த்தை அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து போதகரே நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார் இயேசு அவரிடம் நன்மையைப் பற்றி என்னையேன் கேட்கிறீர் நல்லவர் ஒருவரே நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைப்பிடியும் என்றார் அவர் எவற்றை என்று கேட்டார் இயேசு கொலை செய்யாதே விபசாரம் செய்யாதே களவு செய்யாதே பொய்ச்சான்று சொல்லாதே தாய் தந்தையை மதித்து நட மேலும் உன்மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று கூறினார் அந்த இளைஞர் அவரிடம் இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன் இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று கேட்டார் அதற்கு ஏசு நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும் அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர் பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார் அவர் சொன்னதைக் கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்றுவிட்டார் ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்